Hi friends, welcome to kathijawithiq. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வாழைக்காய் bajji செய்ய போகிறேன். நான் புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி அரைச்சிருந்தேன்ல, அதுக்காக தான் நான் இப்போ வாழைக்காய் bajji செய்ய போகிறேன். வாங்க, அது எப்படி செய்யறதுங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த பாருங்கள், வாழைக்காயும் வெங்காயமும் தான் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ரெண்டு தான் வச்சு நான் செய்ய போகிறேன். நான் வந்து என்றைக்குமே அரிசி மாவும் கடலை மாவும் வந்து ஒன்றா கலந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதனால் தனித்தனியாக இருக்காது. நான் முன்னாடியே ரெண்டையும் ஒன்றா கலந்து தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அரிசி மாவும் கடலை மாவும் சேர்ந்து கலந்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரம் எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இது மட்டும்தான் நமக்கு காரங்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்துச்சுன்னா காரம் பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ தான் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா செய்யும்போது என்ன பண்ணுங்கள், சோடா உப்பு போட்டுக்கோங்க. செய்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போடணும். முன்னாடியே போட்டுறாதீங்க, சோடா உப்பு நல்லா இருக்காது. இப்போ நான் செய்ய போகிறேன், அதனால் இப்போ கொஞ்சம் சோடா உப்பு போட்டுக்கிறேன். சோடா உப்பு எதுக்கு போடுறாங்கன்னா அப்போ தான் புசு புசுன்னு வரும், அதுக்காக தான். இது நல்லா பிசைஞ்சிட்டு கலர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது மட்டும் தான் போடுறேன். இதே நல்லாயிருக்கும். இந்த மிளகாய் நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிருங்க. நம்ம கொஞ்சம் இட்லி மாவு பதத்தில் வரணும், அப்போ தான் நல்லா வரும். அவ்வளோதான். கொஞ்சம் கலருக்காக நான் என்ன செய்கிறேன், காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன். லைட்டாக தான் போட்டிருக்கேன். என்ன விழுகவே மாட்டேங்குது, போதும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இட்லி மாவு பதத்தில் இருக்குது பார்த்தீங்களா. இப்படி தாங்க இருக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்படி இருந்தால் தான் நீங்கள் போடுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாமே கலந்தாச்சு. சோடா உப்பு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், கடலை மாவு, அரிசி மாவு. நான் வேறு எதுவுமே செய்யலை. இப்போ போடுவோமா? அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டான வாழைக்காய் பஜ்ஜியும் வெங்காய பஜ்ஜியும். இப்போல்லாம் வெங்காய bajji எங்கெங்க கடையில் கிடைக்கிது? கிடைக்கவே மாட்டேங்குது. நம்மளாக தான் வீட்டில் செஞ்சு போடணும் போல இருக்கு. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான், வேறு எதுவுமே நான் இதில் சேர்க்கலை. நம்ம சோடா உப்பு கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் புசு புசுன்னு வரும். சோடா உப்பு கொஞ்சம் பார்த்து கலந்துக்கோங்க. நீங்கள் பாட்டு அதிகமாக கலந்து விட்றாதீங்க, அதுவும் கெடுதலுங்கிறாங்க. பார்த்து கொஞ்சமாக கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் கொஞ்சம் சிம்மில் தாங்க வச்சுருக்கிறேன், அப்போ தான் நல்லா வரும்.
பார்த்தீங்களா, புசு புசுன்னு வந்துருச்சு. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், குண்டு குண்டுன்னு வாழைக்காய் bajji வந்துருச்சு. பார்த்தீங்களா? எதுக்குன்னா சோடா உப்பு அந்த டைமில் போடணும், அப்போ தான் அது வரும். இல்லாட்டி நமக்கு உப்பி வராது. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எல்லாத்தையும் ஆர்கனைட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாய்.
ஃபைனலாக இங்கே பாருங்கள், வாழைக்காய் bajji, கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி வச்சு செஞ்சிட்டேன் வெற்றிகரமாக. நான் புதினா சட்னி கொத்தமல்லி சட்னி அரைக்கும் போதே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, நான் கண்டிப்பாக வாழைக்காய் bajji செய்வேன்னு. செஞ்சாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.